Welcome friends. அன்னைக்கு சரியா ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தெலுங்கானா ஸ்டேட் நல்கொண்டா அப்படிங்கிற பகுதியில் இருக்க ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பள்ளி சிறுமி காணாமல் போயிருக்காங்க. திடீர்னு மாயமாயிருக்காங்க. அவங்க எங்கே போனாங்க அப்படிங்கிறது அவங்க ஃபேமிலிக்கு தெரியல. பள்ளிக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அவங்க திடீர்னு காணாம போயிருக்காங்க. இதனால அவங்க பெற்றோர்கள் பயந்தபடியே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா போலீஸ்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அந்த சிறுமி காணாம போய் ஒரு நாள் ஆயிருச்சு. அதனால அந்த நல்கொண்டா ஊர் மக்கள் போராட்டத்துல இறங்குறாங்க. ஒரு சிறுமி காணாம போனதுக்காக எதுக்காக போராட்டத்துல இறங்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடியே இரண்டு பள்ளி சிறுமிகள் காணாம போயிருக்காங்க. ஒரு மாச இடைவெளியில தொடர்ந்து அடுத்தடுத்து இரு பெண்கள் காணாம போயிருக்காங்க. இது எதையுமே போலீஸ் கண்டுபிடிக்கவே இல்லை. இப்ப மூணாவதா ஒரு பள்ளி சிறுமியும் காணாம போயிருக்காங்க. இப்ப மூணாவதா காணாம போன பள்ளி சிறுமிக்கும் என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. இதனால போலீஸ் மேல நம்பிக்கை இல்லாம அந்த ஊர் மக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேஸ் வந்து ஒரு சாதாரண கேஸ் இல்லை அப்படிங்கிறது போலீஸ்க்கு அப்ப தெரியல. மக்கள் வீதியில இறங்கி போராட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த கேஸோட சீரியஸ்னஸே போலீஸ்க்கு புரிய ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் காத்திருந்துச்சு. அப்படி காணாம போன மூன்று சிறுமிகள் எங்க தான் போனாங்க, அவங்களுக்கு இறுதியா என்ன நடந்துச்சு, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோவை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தெலுங்கானா நல்கொண்டா அப்படிங்கிற பகுதியில் இருக்க கிராமத்துல அடிக்கடி பள்ளி சிறுமிகள் மாயமாயிட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாம் யார் பண்றா அப்படிங்கிறது போலீஸ்க்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருந்துச்சு. போலீஸ் மேல மக்களுக்கு நம்பகத்தன்மை இழக்கிற மாதிரி இந்த கேஸ்ல எந்த லீடுமே போலீஸ்க்கு கிடைக்கல. இதனால இந்த கேஸை மேற்கொண்டு நகர்த்த முடியாம போலீஸ் தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. இதோட மூன்று சிறுமிகள் அடுத்தடுத்து மாயமாயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னாச்சு அப்படிங்கிறதே போலீஸ்க்கு இது வரைக்குமே தெரியல. இதெல்லாம் ஒரு சீரியல் கில்லர் தான் பண்றானோ அப்படிங்கிறது போலீஸ்க்கு அப்ப தெரியல. அந்த ஊர் மக்கள் வேற வீதியில இறங்கி போராடிட்டு இருக்காங்க. இதனால போலீஸ்க்கு இந்த கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருந்துச்சு. அந்த போராட்டத்துல காணாம போன பள்ளி சிறுமியோட அப்பா அம்மாவும் கலந்துக்கிறாங்க. இதனால இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல பேசப்படுது. இந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாம போலீஸ் அவங்களோட அப்பா அம்மாவை சந்திச்சு, கூடிய சீக்கிரமே அந்த குழந்தைய நாங்க கண்டுபிடிப்போம், தயவு செஞ்சு இப்ப போராட்டத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்திட்டுமே கேட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரமே குற்றவாளியை தேடி கண்டுபிடிப்போம், நீங்க தயவு செஞ்சு போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க போராட்டத்தை கைவிட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் முழு மூச்சா போலீஸ் இந்த கேஸ்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல போலீஸ் பெண்களுக்கு எதிராக குற்றம் பண்ணிட்டு இப்ப குற்ற பின்னணியோட இந்த ஊர்ல யார் இருக்காங்களோ அவங்கள விசாரணை பண்றாங்க. அவங்க மேல ஒரு கண் வச்சு அவங்கள விசாரணை பண்றாங்க. ரகசியமா அவங்கள நோட்டமிடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் குற்றம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்திருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து போலீஸ் தீவிர விசாரணை பண்றாங்க. இருந்தாலும் இந்த கேஸ்ல எந்த லீடுமே கிடைக்கல. அப்படி போலீஸ் பாலியல் குற்ற பின்னணி இருக்கிற நபர்களையா தேடி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டா யாராவது ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை பண்ணாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒருத்தர் மேல சந்தேகம் ஏற்படுது. இந்த கேஸ்ல போலீஸ்க்கு ஹெல்ப்பா அந்த ஊர் மக்களும் அந்த சிறுமியை தேடி அலைய ஆரம்பிச்சாங்க.
அந்த ஊர் ஃபுல்லாவே தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சிறுமிக்கு என்னாச்சு அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது நல்கொண்டா ஊருக்கு பக்கத்துல இருக்க ஹெச்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அங்க ஒரு பாழடைஞ்ச கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்கு பக்கத்துல அந்த பள்ளி சிறுமியோட பேக் இருக்கிறதா ஊர் மக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை உடனடியா போலீஸ்கிட்ட சொல்றாங்க. உடனடியா போலீஸும் அந்த பாழடைஞ்ச கிணத்துக்கிட்ட போய் பார்க்கும்போது அந்த பள்ளி சிறுமியோட பேக் அங்க இருந்திருக்கு. இதனால போலீஸ் பக்கத்துல இருக்க அந்த பாழடைஞ்ச கிணத்தை தூர்வார ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிணத்துல இறங்கி தீவிரமா தேடும்போது காணாம போன அந்த சிறுமியோட உடல் கிடைச்சிருக்கு. இதை பார்த்த ஒட்டுமொத்த மக்களுமே ஷாக் ஆயிட்டாங்க. உடனடியாக அந்த சிறுமியோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதே டைம்ல இந்த கேஸ் மறுபடியும் தீவிரமடைய ஆரம்பிக்குது. மக்கள் திரும்பவும் போராடுறாங்க. இந்த கொலை குற்றத்தை பண்ணவனை கண்டிப்பா நீங்க சீக்கிரம் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல போலீஸ்க்கு இருந்த ஒரே பிரைம் சஸ்பெக்ட் யார் அப்படின்னா ஸ்ரீனிவாச ரெட்டி. அதனால ஸ்ரீனிவாச ரெட்டியை வந்து கைது பண்றாங்க. அவர் ஏற்கனவே பாலியல் தொழில் செய்யற ஒரு பெண்ணை கொலை பண்ணிட்டு இப்பதான் ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்க. அவர் வெளியே வந்த கேப்ல தான் எல்லா சிறுமிகளுமே மாயமாயிருக்காங்க. அதனால தான் போலீஸ் அவர் மேல சந்தேகப்பட்டு அவரை கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாமே வெளியாயிருக்கு. ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயத்த அவன் பண்ணியிருக்கான். இதை எல்லாத்தையுமே அவன் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்கான். முதல்ல போலீஸ் விசாரிக்கும் போது எனக்கு அந்த சிறுமி யாருன்னே தெரியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். ஆனா போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரிக்கும் போது தான் எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். அப்படி ஸ்ரீனிவாச ரெட்டி போலீஸ்கிட்ட என்ன சொன்னான் அப்படிங்கிறத இப்ப பாத்திரலாம். ஸ்ரீனிவாச ரெட்டி அந்த நல்கொண்டா அப்படிங்கிற பகுதிக்கு ரீசெண்டாக தான் வந்திருக்கான். அதுக்கு முன்னாடி கர்னூல் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் அவன் இருந்திருக்கான். நல்கொண்டா கிராமத்துக்கு பக்கத்துல இருக்க கர்னூல் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவன் தான் ஸ்ரீனிவாச ரெட்டி. அங்கதான் அவங்க ஃபேமிலியோட அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு மனைவி, குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி இருக்கு. இவனை போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. இவன் தான் பள்ளி சிறுமிகளை கடத்தி கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்தோடனே அந்த ஊர் மக்கள் ஸ்ரீனிவாச ரெட்டியோட வீட்டை கொளுத்திடுறாங்க. கோவத்துல அவனோட வீட்டை கொளுத்திடுறாங்க. ஆனா அப்போ ஸ்ரீனிவாச ரெட்டியோட ஃபேமிலியை சேர்ந்த யாருமே அந்த வீட்டுக்குள்ள இல்லை. அதனால பெரிய உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மக்கள் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. தொடர்ந்து போலீஸ் ஸ்ரீனிவாச ரெட்டியை விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மேற்கொண்டு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, கர்னூல் அப்படிங்கிற பகுதியில் லிஃப்ட் ஆப்ரேட்டரா அவன் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கான். லிஃப்ட் ஆப்ரேட்டர் மட்டும் இல்லாமல் லிஃப்ட் மெக்கானிக் வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அப்போ அந்த ஊர்ல இருக்க பெண்கள்கிட்ட நிறைய சில்மிஷ வேலைகளை பார்த்துருக்கான். அதனால அவங்க அந்த ஊர் மக்கள் அவனை மரத்துல கட்டி வச்சு கூட அடிச்சிருக்காங்க. பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்களை பண்ணியிருக்கான். கூடவே அவனோட செல்போனையும் போலீஸ் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த ஃபோனில் சிறுமி பாலியல் வீடியோக்கள் நிறையா இருந்திருக்கு. இது எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணி அவன் ஃபோனில் வச்சிருக்கான். இதுக்கப்புறம் போலீஸ் கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அப்போ ஸ்ரீனிவாச ரெட்டி சொன்ன விஷயம் ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. மேற்கொண்டு அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ஒரு பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்ணை கழுத்தறுத்து கொலை பண்ணியிருக்கான். அந்த கொலை கேஸில் உள்ளே போயிட்டு இப்போ தான் ஜாமீனில் வெளியே வந்திருக்கான். அப்படி வெளியே வந்ததுக்கப்புறம் பெண் பிள்ளைகளை சீரழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கொடூரமான எண்ணம் இவனுக்கு இருந்திருக்கிறதா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான். அது சம்மந்தமான வீடியோக்கள் தான் அவனோட செல்போனில் இருந்திருக்கு. கர்னூல் ஊர் மக்கள் இவனை கட்டி வச்சு அடிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் இந்த நல்கொண்டா பகுதிக்கு வந்திருக்கான். அப்பதான் அந்த காணாம போன சிறுமி பள்ளிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்கள லிஃப்ட் தரதா பைக்கில் ஏற்றிக்கிட்டு நல்லபடியாக பேசிக்கிட்டே போயிருக்கான். அவங்களும் அவங்க மேலே நம்பிக்கை வச்சு பின்னாடியே போயிருக்காங்க. பைக்கில் பின்னாடி அமர்ந்து போகும்போது அவன் நேராக அந்த பாலடைஞ்ச கிணத்துக்கிட்ட போயிருக்கான். அங்கே சிறுமியை கொடூரமாக கற்பழிக்க ஆரம்பிச்சிருக்கான். சிறுமி கத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்கள அங்கேயே கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அவங்கள ஒரு மூட்டையாக கட்டி அந்த கிணத்துல தூக்கி வீசிட்டு போயிருக்கான். அதே மாதிரி தான் மற்ற ரெண்டு பெண்களையும் கடத்தி கொடூரமாக கொலை பண்ணியிருக்கான். இதுக்கு முன்னாடி காணாமல் போன ரெண்டு சிறுமிகளையுமே இவன் தான் கொலை பண்ணியிருக்கான். இதையுமே போலீஸ்கிட்ட அவன் கன்ஃபஸ் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் போலீஸ் அவனை தீவிரமாக விசாரணை பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி ஸ்ரீனிவாச ரெட்டி நிறைய பெண்கள்கிட்ட தவறாக நடந்திருக்கான் அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. கூடவே இதுக்கு முன்னாடி ரெண்டு பள்ளி சிறுமிகள் காணாமல் போயிருந்தாங்க. அதையும் ஸ்ரீனிவாச ரெட்டி தான் கடத்தி கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிற கோணத்தில் போலீஸ் அவங்ககிட்ட விசாரணை பண்ணாங்க. அதில் இதுக்கு முன்னாடி காணாமல் போன அந்த ரெண்டு சிறுமிகளையும் நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறதையும் அவன் ஒத்துக்கிட்டான். அப்போ தான் போலீஸ்க்கு நம்ம ஒரு சீரியல் கில்லரை கைது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி காணாமல் போன அந்த சிறுமிகளோட உடலை எங்கே புதைச்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த கிணற்றை சுற்றி உள்ள பகுதிகளை அவன் கை காமிச்சிருக்கான். அந்த இடத்துல தோண்டி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி காணாமல் போன அந்த ரெண்டு சிறுமிகளோட உடலை போலீஸ் கைப்பற்றியிருக்காங்க. அவங்களையும் இதே மாதிரி லிஃப்ட் கொடுக்கறதா அந்த கிணற்று பகுதிக்கிட்ட கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்போ தான் அந்த சிறுமிகளுக்கு நம்ம தனியாக மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. அவங்க கத்தலான்னு சொல்லி முற்படும் போது அவங்களோட கழுத்து நெரிச்சு அதே இடத்துல கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த இறந்த உடல்களோடு உடல் உறவு வச்சிருக்கான். இந்த மாதிரி சிறுமிகளை கடத்தும் போது அவன் அதிகப்படியான மது போதையில் இருந்திருக்கிறதா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான். மிருகத்தனமாக எல்லா வேலையும் பண்ணிட்டு அந்த இறந்த உடல்களை கிணற்று பகுதிக்கு பக்கத்தில் புதைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். இந்த மாதிரி தான் எல்லா சிறுமிகளையுமே லிஃப்ட் தரதா கூட்டிகிட்டு போய் கொடூரமாக கொலை பண்ணியிருக்கான். நல்கொண்டா கிராமத்துல இருந்து பஸ் வசதி கிடையாது. அதனால சிறுமிகள் எப்பவுமே அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் தான் பஸ் ஏறுற நிலைமை இருந்திருக்கு. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டான் ஸ்ரீனிவாச ரெட்டி. அவங்களுக்கு லிஃப்ட் தரதா கூட்டிகிட்டு போய் அந்த கிணற்று பகுதிக்கிட்ட வச்சு கொடூரமாக கொலை பண்ணிடுவான். இதுதான் இவனோட பேட்டர்னாக இருந்திருக்கு. அந்த கிணறு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்திருக்கு. அதனால அங்கே மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்காது. அந்த கிணத்துக்கிட்ட யாரும் பெருசாக போக மாட்டாங்க. இதனால தான் அந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கான் ஸ்ரீனிவாச ரெட்டி. இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போலீஸ்கிட்ட இவன் கன்ஃபஸ் பண்ணும்போது போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி காணாமல் போன சிறுமிகளை பெற்றோர்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்காமே இருந்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவங்க பெற்றோர்கள்ட்டே விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க பெற்றோர்கள் காணாமல் போன அந்த பெண்ணோட அக்கா ரெண்டு பேருமே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால இந்த பொண்ணும் ஓடி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல.
கடைசியில் அவள் இறந்து போயிருப்பா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இறுதியாக போலீஸ் ஸ்ரீனிவாச ரெட்டிக்கு எதிராக இருக்க எல்லா ஆதாரங்களையுமே திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேஸில் மட்டும் முந்நூறு பேரை விசாரணை பண்ணியிருக்காங்க. இவனுக்கு எதிராக நூற்றி ஒரு சாட்சிகள் இருந்திருக்கு. இந்த கேஸ் வந்து நல்கொண்டா நீதிமன்றத்தில் நடந்துச்சு. அதில் ஸ்ரீனிவாச ரெட்டிக்கு இருபது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த இருபது வருஷ சிறை தண்டனை முடிஞ்சோடனே இவனுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொடூர மிருகத்துக்கு இது சரியான தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் இனிப்புகளை வழங்கி கொண்டாடி இருக்காங்க. ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சிறுமியோட உடலை முதல் முதல்ல மீட்டெடுத்திருக்காங்க போலீஸ். அதுலேருந்து நாற்பத்தெட்டு நாளில் ஸ்ரீனிவாச ரெட்டியை கைது பண்ணியிருக்காங்க. இறுதியாக அவனுக்கு மரண தண்டனை அறிவிச்சிருச்சு கோர்ட். இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி வேற ஒரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.